என்னது, இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை வச்சு தோசை செய்யலாமா? அட ஆமாங்க, ஸ்வீட் தோசை செய்யலாமாங்க. ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு கொஞ்சமாக ரவை சேர்த்து நாம் இன்றைக்கி தோசை செய்ய போகிறோம். இட்லி மாவு வேணாம், மாவு அரைக்க வேணாம். ஒரு நாளைக்கு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்லாம் வாங்க. இல்லை ஸ்நாக்ஸாக கூட வச்சு சாப்பிட்லாம் வாங்க. எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு இட்லி பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு காய வச்சுக்கலாம். தண்ணி காஞ்சதும் இட்லி பிளேட் வச்சு நமக்கு தேவையான கிழங்க நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சில்லுன்னு ஆறுனதும் தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா நைஸாக ஆகிற மாதிரி நம்ம மேஷரை வச்சு நைஸாக மேஷ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா மிக்சியில் போட்டு கூட நல்லா நைஸாக அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. கட்டி இல்லாமல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் தோசை ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வாங்க, இதில் அடுத்தது நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக மேஷ் பண்ணி வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். ரவையை சேர்த்துட்டு இது கூடவே உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். அதுக்கப்புறமா ஒரு இந்த சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். காய வச்சு ஆற வச்ச பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. அப்போ தான் ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வரும். இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்ததும் இப்போ கலக்கி பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும். நம்ம ஊற்றின பால் ரவை நல்லா உறிஞ்சி திக்காயிட்டு இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டால் தோசை ஊற்றி எடுக்க வராது. இந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ நாம் தோசைக்கல்லை அடுப்பு மேலே வச்சு தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். நான் குட்டி குட்டி தோசை, அப்போ தான் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு மினி தோசை தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்தது. ஸ்வீட் பொட்டேட்டோ ரவையை வச்சு ஒரு நாளைக்கு இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லைன்னா ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸு கொடுத்து பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். பசங்களும் விருப்பமாக சாப்பிட்ருவாங்க. மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி போடலாம். நல்லா மேலே கலர் பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரை பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ஒன்றும் பஞ்சம் இல்லைங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா வேகிறதுக்கு வரைக்கும் டைம் எடுக்கும். ரவை நல்லா வெந்து வரணும். சூப்பரான டேஸ்ட்டில் ஸ்வீட் பொட்டேட்டோ ரவா தோசை ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாம் தினமும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டெய்லி மிஸ் பண்ணாத பார்ப்பீங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். 2 தோசை சாப்பிட்டாலே காலையில் வயிறு ஃபில் ஆகிடும். பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.